வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களது அழைப்பை ஏற்று சென்னை வந்த ஆந்திராவின் துணை முதலமைச்சர் pavan kalyan, அதிர்ந்து போன பிரதமர் Modi மற்றும் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மக்கள் தொகை அடிப்படையில் இந்தியாவில் மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு நடைபெற இருப்பதாக மத்திய அரசு அறிவித்துள்ள நிலையில் மக்கள் தொகையை கட்டுக்குள் வைத்திருக்கும் மாநிலங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என திமுக தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. அந்த வகையில் இதுகுறித்து தமிழ்நாட்டில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டமும் நடத்தப்பட்டது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பாஜக, நாம் தமிழர், தமாக தவிர மற்ற கட்சியினர் அனைவரும் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் தொகுதி மறுசீரமைப்பால் பாதிக்கப்படும் மற்ற மாநிலங்களையும் ஒருங்கிணைக்க முடிவு செய்யப்பட்டது. அதன்படி கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, பஞ்சாப், ஒடிசா, மேற்கு வங்கம் ஆகிய மாநில முதலமைச்சர்களுக்கு தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடிதம் எழுதினார். மேலும் மார்ச் 22ஆம் தேதியான இன்றைய தினம் நடைபெறும் ஆலோசனை கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்து மற்ற மாநில கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. அதன்படி இந்த அழைப்பை ஏற்று நேற்று காலையே கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் முதலாளாக சென்னை வந்தார். அதேபோல மற்ற கட்சி தலைவர்களும் இன்று காலை வரிசையாக சென்னை வந்தனர். இதில் முக்கிய திருப்பமாக மத்தியில் பாஜகவுடன் கூட்டணியில் உள்ள பவன் கல்யாணின் ஜனசேன கட்சி தொகுதி மறுவரை தொடர்பான திமுகவின் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளது. மேலும் ஜனசேன கட்சி சார்பாக அக்கட்சியின் எம்பி உதய் சீனிவாஸ் அவர்கள் இன்று நடைபெறவுள்ள அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்பதற்காக சென்னை வருகை புரிந்துள்ளார். ஆளும் மத்திய பாஜகவின் செயல்பாடுகள் மீது எதிர்ப்புகள் கொண்ட திமுக நடத்தும் அனைத்து கட்சி கூட்டத்தில் பாஜக கூட்டணியில் உள்ள ஜனசேன கட்சி பிரமுகர் பங்கேற்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. குறிப்பாக இதுநாள் வரை உதயநிதியின் துணை முதலமைச்சர் பதவி உட்பட பல விஷயங்களில் திமுகவை நேரடியாக விமர்சித்து வந்த pavan kalyan அவர்கள் திடீரென திமுகவிற்கு ஆதரவு தெரிவித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. முக்கியமாக pavan kalyan அவர்களது இந்த செயல் பிரதமர் Modi, அமித்ஷா உள்ளிட்ட பாஜகவினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையே இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் மத்திய பாஜக அரசுக்கு எதிராக சென்னையில் நடைபெற்று வரும் இந்த அனைத்து கட்சி கூட்டம் இந்திய அளவில் கவனம் பெற்றுள்ளது. ஆரம்பத்தில் தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மட்டும் மத்திய பாஜக அரசின் இந்த டீலிமிட்டேஷனுக்கு எதிராக குரல் கொடுத்து வந்த நிலையில் தற்போது 7 மாநிலங்களையும் ஒன்றிணைத்து பாஜக அரசுக்கு எதிராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் களமாடி வருவது மத்திய பாஜக அரசுக்கு மிகுந்த அதிர்ச்சியையும் சிக்கலையும் ஏற்படுத்தியுள்ளது. இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் மத்திய பாஜக அரசுக்கு எதிரான அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்று வரக்கூடிய இந்த நிகழ்வு பற்றியும், இந்த கூட்டத்தில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் மத்தியில் பாஜக கூட்டணியில் உள்ள பவன் கல்யாணின் ஜனசேன கட்சியும் கலந்து கொண்டுள்ள இந்த நிகழ்வு பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.